என் தங்கப்பிள்ளையே, இன்று தேய்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியல். என் தங்கமே, இன்றைய நாள் வியாழக்கிழமை என்பதனால் குபேரருக்கும் உரிய நாள். என் குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கின்றாள். இந்த தாயானவள் இன்று உன்னோடு பயணிக்கின்றேன். என் தங்கமே, இன்றைய நாள் பிப்ரவரி மாதத்தினுடைய கடைசி நாள். என் தங்கமே, இந்த மாதத்தில் நீ முடிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயத்தை இன்று அம்மா முடித்து காட்டுகின்றேன். அதற்கான கெடுவினை நீ ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கின்றாயல்லவா? இந்த நாளிற்குள்ளாக இதனை முடித்துவிட வேண்டும் என்று நீ நினைத்த அந்த விஷயத்தை உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடத்தி காட்டப் போகின்றேன். வராகி யார் என்று இன்று நீ உணர வேண்டிய நேரம் அல்லவா? அம்மாவின் அன்போடும் அருளோடும் இன்றைய நாளை என் குழந்தை நீ நல்லபடியாக தொடங்கி உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, தோல்வி என்ற ஒன்று உனக்கு வருகிறது என்றால் அது உனக்கு மிகவும் பிடித்தது என்று சொல்லி அதனை கட்டி அணைத்து கொள். வெற்றி என்பது உனக்கு வருகிறது என்றால் அது எனக்கு மிகவும் பழக்கப்பட்டது என்று சொல்லி அதையும் நீ வெளியில் மற்றவர்கள் முன்னிலையில் காட்டிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் ரகசியம் என்பதை முதலில் புரிந்து கொள். தோல்வி அடைந்து விட்டாய் என்பதற்காக மற்றவர்கள் முன்னிலையில் சோர்ந்து போய் நிற்கக்கூடாது. வெற்றி அடைந்து விட்டாய் என்பதற்காக அதற்காகவும் அதிகமாக நீ உன்னுடைய உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடாது. இரண்டையுமே சரிசமமாக நீ மற்றவர்கள் முன்னிலையில் காட்டும் பொழுது நாளை தோல்வியுற்றாலும் வெற்றி பெற்றாலும் உன்னை பெரிதாக யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கனவுகள் உனக்கு இருக்கின்றது. அனைத்தையும் நிறைவேறும் என்று நினைக்கின்ற விடாமுயற்சி நிச்சயமாக உனக்கு இருந்துவிட்டது என்றால் உன்னுடைய அத்தனை வேதனைகளும் உன் வாழ்க்கையில் சாதனைகளாக மாறும். என் குழந்தையே, விடாமுயற்சி என்பது ஒருவர் வாழ்க்கையில் எத்தனை பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் தெரியுமா? என் பிள்ளை, உனக்கு ஆரம்பத்தில் எல்லாமே பிரச்சனைகளாக இருந்திருக்கலாம். ஆனால் அதன் பிறகு நாட்கள் செல்ல செல்ல உனக்கே அது பழகி போய்விட்டது. இவ்வளவுதானா, இதையெல்லாம் நம்மால் சமாளிக்க முடியாமல் போய்விடுமா, இனி எல்லாமே நம் வாழ்க்கையில் நமக்கு வெற்றிதான் என்று நீ எண்ணுகின்ற அளவிற்கு எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்து விட்டாய்.
என் தங்கமே, இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நல்லவனாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் மிகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடி அலைகின்றார்கள். ஏனென்றால் அவரை மட்டும்தான் எளிதில் ஏமாற்ற முடியும். ஒரு ஏமாற்றுக்காரன் இன்னொரு ஏமாற்றுக்காரனை ஒரு நாளும் ஏமாற்ற முடியாது. அதனால் நல்லவனை தேடி அலைவார்கள். என் தங்கமே, நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது. சுய சிந்தனையோடும் எல்லா விஷயங்களிலும் மற்றவர்களை பற்றி கணிக்கின்ற தன்மையும் இருக்க வேண்டும். சகுனிகள் உன்னை சுற்றி வரும் பொழுது சாணக்கியத்தனத்தோடு நீ நடந்து கொண்டால் இவர்களிடத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். என் குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களை எண்ணி கவலைப்படாதே. தேவையானதை மட்டும் நினைத்து கனவு கண்டு கொண்டே இரு. நீ அப்படி காணும் பொழுதும் உன்னுடைய முயற்சியை விடாமல் இருக்கும் பொழுதும் உன்னுடைய கனவு நிஜமாகி போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் தன் வாழ்க்கையில் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றான். கஷ்டம் வந்தால் அதற்காக நீ கலங்கி விடாதே. அந்த நேரத்தில் துணிந்து நிற்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக நல்ல அனுபவங்கள் மட்டுமே கிடைக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் இருக்க வேண்டும். நீ நினைத்தபடி எல்லாம் நடக்கும் என்று நினைக்காமல் நாம் நினைத்ததை அடைய வேண்டும் என்று எண்ணி ஓட்டமாக நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, நீ ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையை ரசிக்க நினைப்பாயானால் கொஞ்சம் ஓரமாக அமர்ந்து என்னை வேடிக்கை பார் என்று சொல்வது அந்த வாழ்க்கை. வாழ்க்கையை நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாயானால் என் தங்கமே, ஓர் ஓரத்தில் நீ அமர்ந்து விட்டாயானால் உன் பின்னால் ஓடி வந்தவன் இந்த வாழ்க்கையை வென்று காட்டி விடுவான். நீயே மற்றவர்களுக்கு வழி கொடுத்து நிற்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். சாதிக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் மீது முதலில் நீ நம்பிக்கை வைக்காதே. ஏனென்றால் இன்னொருவர் மீது வைக்கின்ற நம்பிக்கை உன்னை அழ வைக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் மட்டும்தான் அது உன்னை வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தையுமே நீ உனக்கு ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சவாலை எதிர்கொண்டு ஜெயிக்கும் பொழுது உனக்குள் நிச்சயமாக பேரானந்தம் ஏற்படும்.
எதையோ சாதித்துவிட்ட உணர்வு உனக்குள் ஏற்படும். தடைகளை தாண்டு, தடுப்பவற்றை எல்லாவற்றையுமே உடை தெரிந்துவிட்டு முன்னேறிச் செல். ஒரு நாளும் கஷ்டங்கள் வந்துவிட்டதே என்று தடம் மாறிச் சென்று விடாதே. என் தங்கமே, உன்னை தடுப்பவன் எவனும் கிடையாது. உன்னை தடுத்து நிறுத்துவதற்கு எவனுக்குமே இங்கு துணிவு கிடையாது. நீ முழு மூச்சாக முன்னேறி கொண்டே இரு. முயற்சி ஒன்றை மட்டுமே உனக்கு ஆயுதமாக கையில் கொண்டு விட்டு நீ செல்லும் பொழுது உன்னுடைய வெற்றி நிச்சயம். என் தங்கமே, உனக்கான விடியல் வெகு தூரத்தில் இல்லை. இன்றைய விடியலே உனக்கான வெற்றி விடியல்தான் என்றுதான் உன் அம்மா நல்ல வாக்கு தருகின்றேன். என் தங்கமே, இந்த உலகம் என்பது ஒரு மிகப்பெரிய பயிற்சி கூடம். உன்னை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நீ இங்கே வந்திருக்கின்றாய். அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை நீ நன்றாக செதுக்கிக் கொண்டு உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நல்லபடியாக உன் கையில் எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ கற்றுக்கொண்டாலே போதும். என் தங்கமே, நடந்து வந்த பாதைகள் எல்லாமே முள்வேலிகளாக இருக்கின்றது. நடக்கின்ற பாதைகள் கரடுமுரடாக இருக்கின்றது. நடக்க போகும் பாதைகளும் துன்பமும் துயரமாகத்தான் இருக்கப் போகின்றது. என் தங்கமே, இவை எல்லாமே இருந்த போதிலும் உனக்கு ஒரு காலணி மட்டும் இருந்துவிட்டது என்றால் போதும். இவற்றின் மீது உன்னால் நடந்து சென்றுவிட முடியும். அந்த காலணி என்ன தெரியுமா? நம்பிக்கை. இவற்றின் மீது நம்மால் செல்ல முடியும். எத்தனை கஷ்டங்களை நமக்கு இந்த பாதை கொடுத்தாலும் இந்த பாதையில் இருந்து தடம் மாறினால் நம் வாழ்க்கையும் தடம் புரண்டுவிடும் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கை என்னும் காலணியை அணிந்து கொண்டு இவற்றையெல்லாம் தூசு என எண்ணி நீ கடந்து வர வேண்டும். என் தங்கமே, அவமானங்களால் மட்டும்தான் வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கும். அது மட்டும்தான் வாழ்க்கையில் உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார் என்பதனை உனக்கு அறிவுறுத்தி கொடுக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாக தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்குவதற்கான முதல் அறிகுறி என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய செயல்களுக்கான வெகுமதிகள் எல்லாம் உடனடியாக கிடைப்பது இல்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அது நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இயற்கையால் மனிதனினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் பேராசையை ஒருபொழுதும் பூர்த்தி செய்ய முடியாது. உன்னுடைய தேவைகள் இந்த வாழ்க்கையில் சரியாக நிறைவேறுகின்றதா என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. மற்றபடி உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே அம்மா பார்த்து கொள்வேன். முயற்சிகளை தொடங்கும் பொழுதே உனக்குள் இருக்கின்ற பயத்தையும் கொன்று எறிந்துவிடு. இல்லை என்றால் பயம் உன்னுடைய முயற்சிகளை கொன்றுவிடும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளில் உனக்கான வெற்றியினை கொடுக்கவிருப்பது இந்த வராகி என்பதை புரிந்து கொண்டு நல்ல மனநிலையோடு இந்த நாளை நீ தொடங்கு. வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.